அக்டோபர் பதினைந்து. இன்றைய புனிதர் புனித அவிலா தெரசா. தெரசா சபதே தே அகுமதா என்ற இயற்பெயர் கொண்ட இவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டு அன்று ஸ்பெயின் நாட்டில் அவிலா என்ற இடத்தில் பிறந்தார். பக்தியுள்ள பெற்றோரால் சிறப்பாக தெரசா வளர்க்கப்பட்டார். இவரது பதினான்காவது வயதில் தாய் இறந்து போனார். அதன்பின் அன்னை மரியாவையே தனது தாயாக நினைத்து வாழ்ந்தார். இவ்வேளையில் அவிலாவில் இருந்த அகுஸ்தினியன் துறவிகளிடம் கல்வி கற்க அனுப்பப்பட்டார். அங்கிருந்து நோயுற்றதால் சில காலத்தில் வீடு திரும்பினார். இவ்வேளையில் புனித இரோனிமுஸின் வாழ்க்கை வரலாற்றையும் அவர் எழுதிய கடிதங்களையும் வாசிக்கும் வாய்ப்பை பெற்றார். இது தெரசாவிற்கு ஒரு துறவியாக மாற வேண்டும் என்ற தூண்டுதலை கொடுத்தது. தந்தை அனுமதி கொடுக்காத போதும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் யாருக்கும் தெரியாமல் அவிலாவிலிருந்த கார்மல் மடத்தில் சேர்ந்தார். அதன் பிறகு தந்தையின் சம்மதமும் கிடைத்தது. அங்கு தனது பெயரை இயேசுவின் தெரசா என்று மாற்றிக்கொண்டார். சில நாட்களில் கடும் நோயுற்ற தெரசா புனித யோசேப்பிடம் மன்றாடி நலம் பெற்றார். இத்தகைய துன்பங்களின் மத்தியில் மனவழி ஜெபம் செய்ய ஆரம்பித்தார். அதிகமான நேரத்தை ஜெபத்தில் செலவழித்தார். இயேசு இவருக்கு அடிக்கடி காட்சி கொடுத்தார். அக்காலத்தில் நிலவிய மறுமலர்ச்சி சிந்தனைகள் துறவிகளிடமும் பரவி கிடந்தன. இதனால் பல சீரழிவுகள் ஏற்பட்டன. துறவிகள் ஜெப வாழ்வில் அக்கறையின்றி இருப்பதைக் கண்டு தெரசா மனம் வருந்தினார். கார்மெல் சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். பல்வேறு எதிர்ப்புகளின் மத்தியில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டில் பெண்களுக்கான சபையை தோற்றுவித்தார். புதிய சட்டங்களை உருவாக்கினார். அச்சபையினரோடு வெளியாட்களுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. தொடர் மௌனம், கடுமையான எளிமை, காலணி அணியாமை, இறைச்சியை தவிர்த்தல் போன்ற கடும் விதிகள் பின்பற்றப்பட்டன. அதன்பின் ஆண்களுக்கென்று ஒரு சபையையும் தோற்றுவித்தார். சீர்திருத்தப்பட்ட விதிகளை பின்பற்றி முப்பத்தி இரண்டு கார்மெல் துறவற இல்லங்களை தோற்றுவித்தார். இவர் எழுதிய நிறைவாழ்வின் வழி, ஆன்மாவின் கோட்டை எனும் நூல்களிலிருந்து இவரின் ஆழமான ஆன்மீக வாழ்வை அறிந்து கொள்ளலாம். அன்பு மட்டுமே அனைத்திற்கும் ஈடாகிறது என்று மொழிந்த தெரசா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி இறந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டில் திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரி இவரை புனிதராக அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் திரு அவையின் மறை வல்லுநராக இவர் அறிவிக்கப்பட்டார்.